இன்றைக்கு நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் டூல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய யோகாம்பாள் மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பத்தின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோட்ல இருக்கக்கூடிய முகையூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு கனகபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஆலயத்துடைய சிறப்பை பத்தியும் நம்மளை வந்து பைரவர் முன்னாடி நிக்க வச்சிருக்காங்க. அம்மா என்ன கதை சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ அம்மா, பைரவர் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப தேவையானவர்.
எல்லாருக்குமே ஆமாம், எல்லாருக்கும் ஒரு ஒரு காவல் தெய்வம் அப்படின்றதே சொல்லலாம்.
ஆமா. ம்
எப்படி கருப்பண்ணசாமி நம்மெல்லாம் சொல்கிறோமோ அது மாதிரி கால பைரவருங்கிறது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான இது. இவருமே வந்து எட்டு பைரவராக இருந்துட்டுருக்கார்.
ம்
காசியில் பார்த்தீங்கன்னா எட்டு இதுலேயும் எட்டு பைரவர் இருப்பார். ஆனால் கால பைரவர் இதுக்கு தான் அங்கே மெயினாக இது.
ம்
அந்த பைரவ ஸ்தலம்னே காசியை சொல்லுவா எல்லாரும். பைரவரை நம்ம எதுக்கு வர்ஷிப் பண்ணணும்னா நம்மளோட காவல் அப்படின்றத தவிர நமக்கு ஏதான நிறைய பிரச்சனைகள், வழக்குகள், நிறைய அதோ இழந்துட்டோம் செல்வம், ரொம்பவே கஷ்டமான நோய்கள் இருக்குது அப்படி சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து இவரை தேய்பிறை அஷ்டமியில் வந்து விளக்கேற்றி, நெய் விளக்கேற்றி இவருக்கு பூஜை பண்ணி விரதம் இருக்கணும்.
ம்
அந்த தேய்பிறை அஷ்டமி ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா நமக்கு இருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் தேஞ்சு போயிடணும். ஸோ நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இவருக்கு இந்த இது பண்ணுவாள். அட் the same time இவருடைய அபிஷேகம் பண்ணுறதுக்கு வாசனை மலர்கள், வாசனை திரவியங்கள் அதெல்லாம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இது. அபிஷேகத்துக்கு நீங்கள் வந்து சந்தனம், அதை தவிர வந்து நல்ல ஒரு அரகஜா, அத்தர், அந்த மாதிரியான இதெல்லாம் நீங்கள் அவருக்கு வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்தேன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியில் ஒத்தத்தருக்கு உங்களுடைய ஜாதக பிரகாரம் பார்த்துட்டு நீங்கள் எப்படி வந்து விளக்கேற்றணுன்றது சொல்லுவாள். சில பேருக்கு தேங்காயில் ஏற்ற சொல்லுவாள், சில பேருக்கு அகல் விளக்கில் சொல்லுவாள், சில பேருக்கு பூஷணிக்கால ஏற்ற சொல்லுவாள்.
ம்.
பூஷணிக்கால ஏற்றுறது வந்து நிறைய கோவிலில் அலோவ் பண்ண மாட்டா. அந்த கோவிலில் நீங்கள் கேட்டுக்கோங்க, எங்களோட ஜாதகத்தில் சொல்லியிருக்கா இதை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவள் அலோவ் பண்ணுவாள். அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றலாம். இது மாதிரி தேங்காய் ரெண்டாக உடச்சி வச்சு எலுமிச்சம்பழத்தில் எலுமிச்சம்பழம் கூட உண்டு அவருக்கு.
ம்.
மலர்கள் அப்படின்னு பார்த்தேன்னா அரளிப்பூ அவருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு இது. இதே மாதிரி உங்களுக்கு வளர்ச்சி வேணும், தொழிலில் நல்ல வளர்ச்சி வேணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வளர்பிறை அஷ்டமியில் பண்ணுவோம்.
ஓகே.
ஏன்னா அதெல்லாம் வளர்ந்து வர வேண்டிய விஷயம்.
ஓகே.
இந்த பைரவரோட இதையும் வந்து நம்ம சந்திகால வேளையில் பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம்.
ம்.
காத்தாலெல்லாம் நீங்கள் விரதம் இருந்துட்டும் சாயங்காலமாக கோவிலுக்கு போய் சாயங்கால வேளையில் அவருக்கு அந்த அபிஷேகத்துக்கான இதெல்லாமே கொடுத்துட்டு தேங்காவோ பூசணிக்காயோ எலுமிச்சம்பழமோ இல்லை நெய் விளக்கோ உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி நீங்கள் பண்ணலாம். இல்லை எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லவே இல்லை பைரவரே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே ஒரு பைரவர் படத்தை வாங்கி வச்சுட்டு பைரவரை நினச்சி இதை பண்ணலாம்.
ஓகே.
அவருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு இதுன்னு கேட்டேன்னா ஆஞ்சநேயரை மாதிரியே அவரும் மிளகு வடை ரொம்ப விசேஷம் அவருக்கு.
ஓகே.
அதே மாதிரி தேன் நம்மள மாதிரி ரொம்ப ஸ்வீட் பர்சனும் அதே மாதிரி. ஸோ இதெல்லாமும் அவருக்கு நீங்கள் பிரசாதமாக வீட்டிலேயே பண்ணி நீங்கள் நிவேத்தியம் பண்ணுறேன்னா பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம், எத்தனை வாரம் பண்ணணும், இது எத்தனை வாரம் நாங்கள் இந்த விரதத்தை இருக்கணும், எத்தனை வா அதாவது நம்ம இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், உடம்பு சரியில்லைன்னு மருந்து எழுதி கொடுப்பார். ஒரு வாரக்குள்ளே பாருங்க, சரியா இல்லைன்னா திரும்பி வாங்கோ அப்படின்னு சொல்லுவார் இல்லையா. அப்புறம் நம்ம சரியா இல்லைன்னா திரும்பி போகிறோம். ஸோ அவர் திருப்பி எதாவது ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார். அந்த மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் சுவாமியை நோக்கி நம்ம போயிட்டு தான் இருக்கணும்.
ம். ம்.
ஆனால் நம்பிக்கையோடு போனோன்னா நிச்சயமாக அந்த பிரச்சனைகள்லாம் தீரும்.
உண்மை.
அதுதான் என்னுடைய ஒரு இது. ஸோ பைரவரோட இதுவாக எப்பயுமே நம்ம எல்லாரும் பார்க்குறது இந்த நாயை தான் நம்ம பார்ப்போம். அவருடைய வாகனமாக இதுதான் இருக்கும் எப்பயுமே. ஸோ இந்த பைரவரை பற்றின சொல்லிட்டோம்.
ஆமா. அதே மாதிரி இது திராட்சை மாலை அந்த மாதிரியும் இருக்கும்லம்மா இது?
ஆமாம், அவருக்கு வடமாலை ஒன்று எப்படி ஆஞ்சநேயருக்கு போடுறாலோ அந்த மாதிரி போடுறது தவிர இந்த மாதிரி திராட்சை மாலை மெயினாக அவருக்கு பிடிச்சது வந்து வாசனை திரவியங்கள். அது வந்து எந்த சுவாமிக்குமே அது கிடையாது. வாசனை திரவியங்கள் வந்து காலபைரவருக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ஆ, ஆ.
சந்தன காப்பை பார்த்தீங்கன்னா நிறைய கோவிலில் பைரவருக்கு சந்தன காப்பே சாத்தியிருப்பா.
ம், ம், ம்.
ஸோ அது ரொம்ப விசேஷமான ஒரு இது. நிறைய பேரோட வேண்டுதலை இதில் பைரவருக்கு சந்தன காப்பு சாத்துறோன்றது இருக்கும். முடிஞ்ச கையோட சந்தன காப்பு சாத்துவா. ஸோ எல்லாருக்கும் காவல் தெய்வமாக பைரவர் இருக்கட்டும் நம்ம எல்லாருக்கும்.
நிச்சயமாம்மா. ஓகே, இன்னைக்கு அம்மா வந்து பைரவர் பத்தி ரொம்ப அழகான ஒரு விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க, பரிகாரங்களாவும் சொல்லி கொடுத்தாங்க. இது அம்மா சொன்ன மாதிரி எது பண்ணாலுமே நம்ம முழுசா நம்பிக்கையோட பண்ணோம்னா கண்டிப்பா நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து தீர்வு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ரிலேட்டடா அம்மா ஒரு பிரசாதமும் செஞ்சு காட்ட போறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம்.
Welcome back to our show Rusikkalam Vanga season two திருத்தலமும் திருவருளும். So அம்மா, இன்னைக்கு வந்து பைரவருடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி பைரவர் பற்றின நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, அவருடைய வாகனம் முதற்கொண்டு. ஸோ இப்போ அவருக்கு ரிலேட்டடாக என்ன பிரசாதம் செஞ்சு தர போறீங்கம்மா?
நான் சொன்ன மாதிரி அவருக்கு வந்து நல்ல மிளகு சேர்த்து நல்ல காரசாரமாக அவருக்கான பிரசாதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம்.
ஓகே.
ஒன்று மிளகு வடை பண்ணலாம், இல்லை நம்ம மிளகு சேர்த்து புளியோதரை பண்ண போகிறோம் இன்னைக்கு.
ம். சூப்பர்.
ஸோ
ம்.
ஆர் நீங்கள் அது எல்லாத்தையும் விட்டு தயிர் சாதம் பண்ணுறீங்கன்னா தயிர் சாதமும் பண்ணிட்டு பண்ணலாம்.
ஓகே.
இது மூணு தவிர வேறு என்ன நைவேத்தியம் பண்ணலாம் அப்படி சொல்லி கேட்டேன்னா ரெகுலராக எல்லாரும் பண்ணுற சக்கரை பொங்கல் தான்.
ஓகே.
அதுவும் அவருக்கான விசேஷமான ஒரு இதுதான். பட் இந்த மிளகு சேர்த்த, அதாவது மிளகா கம்மி பண்ணிக்கணும், மிளகு ஜாஸ்தி பண்ணிக்கணும் இந்த புளியோதரையில். ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகேம்மா.
இதுக்கெல்லாம் வறுத்துக்கணும். ஒரு பொடி தனியா ஒரு ஸ்பூன், ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனியா எடுத்துட்டுருக்கேன்.
ம். ம்.
மிளகு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட மிளகு எடுத்துட்டுருக்கேன்.
ஓகேம்மா.
வெந்தயம் கால் டீஸ்பூன் வெந்தயம்,
ம்.
மிளகா வத்தல் ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு மிளகா வத்தல் போட்டுக்கிறேன். இதுலேயே எள்ளும் சேர்த்து போடலாம்.
ம். ஸோ எள்ளு கருப்பு தான் அப்படின்னு ஏதாவது இருக்காமா? இல்லை?
கருப்பு போட்டோன்னா பைரவருக்கு ரொம்ப விசேஷம். ஸோ இல்லை வெள்ளை தான் எங்கள்கிட்ட இருக்குன்னா வெள்ளை வேணாலும், ஆனால் எள்ளு சேர்க்கணும் இதில். அதேமாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட எடுத்துக்கிறேன். இது மெயினாக மிளகு காரம் தான் நிறையா இருக்கணும்.
சரிங்க.
எல்லா சிவன் கோவில்லையுமே பார்த்தீங்கன்னா முக்காவாசி பைரவர் இருப்பார்.
ம். ம்.
அதுவும் கால பைரவர் வந்து உங்களுக்கு காசியில் வந்து எல்லா விதமான திருஷ்டி தோஷத்தையும் போக்கக்கூடிய இதுவாக இருந்திருக்க. நீங்கள் காசி கயிறுன்னு அவருடைய பாதத்தில் வச்ச கயிறு தான் நமக்கு காசிக்கு போயிட்டு வருவாளாக கொண்டு வந்து கொடுப்பா.
ஓகே.
அது கையில் கட்டிக்கிறதுனால திருஷ்டி தோஷம்லாம் போகும், அதாவது நெகட்டிவிட்டி இதெல்லாம் அணுகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாள். ஸோ கால பைரவரே நமக்கு வந்து எப்பயும் ஒரு காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான். வெந்தயமும் கலர் மாறணும், இந்த எள்ளும் நல்லா இப்படி படப்படன்னு வெடிக்கிறது தெரியுதா, இந்த லெவலுக்கு இதை வறுத்துடணும்.
ம். ஆமாம்மா. ம்.
இதுக்கு வந்து நம்ம புளி வந்து நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம், நல்ல ஒரு சின்ன நார்த்தங்காய் சைஸ், அதற்கு ஒரு மூணு கப் தண்ணி விட்டு கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்.
சரிம்மா.
இது வறுத்தாச்சு, பிளேட்டில் எடுத்துக்கிறேன்.
ம்.
நல்லெண்ணெய் கொடுங்கப்பா. அஞ்சு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன்.
சரிம்மா.
கடுகு கொடுங்க. ஒன் டீஸ்பூன் கடுகு போடுறேன்.
ம்.
கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட உளுத்தம்பருப்பு, பெருங்காயம்
ஓகேம்மா. ஸோ உங்களுடைய ப்ராடக்டில் புளியோதரை இது இருக்காம்மா?
இன்னும் இல்லைம்மா, இன்னும் ரெடி பண்ணல.
இல்லை.
இது வந்து நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். புளிக்காய்ச்சலுக்குலாம் நல்லா ஒரு உண்டுன்னு பெருங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஓகே.
மிளகா வத்தல் நாலு மிளகா வத்தல் போட்டிருக்கேன்.
ம்.
கருவேப்பிலை, மஞ்சப்பொடி. நம்மள்ட்ட நிலக்கடலை வறுத்ததாக வச்சுருக்கோம். மேலே போட்டோன்னா அது கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும்.
சரி.
ஸோ புளி ஜலத்தை விட்டுடலாம். உப்பு போட்டுடலாம்ப்பா. சாதத்தில் நான் உப்பு போட்டிருக்க மாட்டேன், சாத்துக்கும் சேர்த்து இதில் போட்டுடுறேன்.
ஓகே. சரிம்மா.
நல்லா ஒரு ஒன் டீஸ்பூன் கிட்ட போட்டுருக்கேன். இது நல்லா கொதித்து கெட்டியாட்டும். இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ மிளகா வத்தல் அடியில் போட்டுக்கிறேன்.
ம்.
இது வந்து எள்ளு இருக்கிறதுனால கண்டினியூஸாக ஓட விடாதீங்க.
சரிம்மா.
இப்படி இருக்கும் பவுடர்.
ம்.
கொஞ்சம் கோர்ஸாக தான் இருக்கணும். இது நல்லா கொதித்து கெட்டியாட்டும். இந்த பவுடரை போட்டோன்னா ரெடி.
ஆ ஓகேம்மா. ஸோ அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி கட்டியாகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு.
வருது மேலே இது வருது இல்லையா, இந்த இப்போ இந்த பொடியை இதில் ஆட் பண்ணிடலாம்.
ம் ம்
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஸோ அதான் நீங்கள் சும்மா சமைச்சாலே அமோகமாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே இந்த ரெசிபி வறுத்து அரைச்சி பண்ணும்போது அது வாசனையும் அப்படி தான் இருக்கும்.
சும்மா கம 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 கமன்னு இது இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மூடி போட்டுடலாம்.
ஆமாம். ம்.
நல்லா கெட்டியாக ஆகி மேலே எண்ணெய் வரும்.
ஓகே.
நம்ம அதுக்குள்ளே சாதம்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பச்சரிசி சாதம் அதே மாதிரி ஒன் is to த்ரீன்ற ரேஷியோவில் தண்ணி விட்டு குக்கரில் இது பண்ணி வச்சுருக்கோம்ப்பா.
சரிம்மா.
பார்த்தீங்கன்னா இந்த புளிக்காய்ச்சல் நமக்கு ஜாஸ்தி இந்த சாதத்துக்கு.
ஓகே.
நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். நீ அப்புறம் ஆற்றுல போயிட்டு நிதானமாக சாதம் பண்ணி போட்டு கலந்து சாப்பிட்டுக்கோப்பா.
நல்லா அம்மா பண்ணாலும் அதை எக்ஸ்ட்ரா எடுத்து எடுத்து வச்சிடுவேன், அவ்வளோ பிடிக்கும்.
ஆனால் இது இந்த கலரில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம மிளகு போட்டு பண்ணியிருக்கோம்.
ம்
மிளகு போட்ட புளியோதரை இப்படி தான் இருக்கும். அதுவும் கருப்பு எள்ளு வேறு யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது ஆற ஆற கெட்டியாயிடும்பா.
சரிம்மா.
அடுப்பு எப்படி மேலே ஃபுல்லாக எண்ணெய் தெரியுறதா?
ம். வாசனை அட்டகாசமாக இருக்குமா.
கொஞ்சம் உப்பு போடலாம்ப்பா. நான் சாதத்துக்கு உப்பு போடல.
ம்.
கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம என்னதான் அதில் போட்டு பண்ணியிருந்தாலும் மேலே இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
சரிம்மா.
அதேமாதிரி புளி சாதம்லாம் வந்து உடனே கலந்துட்டு உடனே சாப்பிடக்கூடாது.
ம்
அது நல்லா சாதத்தோடு ஊறட்டும்னு விட்டுறணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டேன்னா தான் அது நல்ல இதுவாக இருக்கும்.
ஓகே.
இதில் நம்ம ஃபைனலாக வறுத்த கடலை இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணுறோம்.
ம்
ஸோ பைரவருக்கான மிளகு புளியோதரை தயார்.
தேங்க்யூம்மா. ஸோ இது வந்து அம்மா செய்யும் போதே வாசனையில் எனக்கு இங்கே அவ்வளோ டெம்ட் ஆச்சு. ரொம்ப அழகாக பைரவர் கதையை சொன்னாங்க. அண்ட் அவருக்கு பிடித்த மிளகு புளியோதரையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சான்ஸே இல்லைம்மா, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
தேங்க்யூம்மா.
சீக்கிரமாக உங்களோட புளியோதரை மிக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்குமா.
தேங்க்யூடா,
ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா செஞ்சு எண்ணெய் மட்டும் ஜாஸ்தி விட்டு வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குமா. Thank you so much.
Thank you. பைரவருக்கான பிரசாதம் மிளகு புளி சாதம். ஒரு கடாயில் தனியா ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், மிளகாய் வற்றல் ஒன்று, எள்ளு ஒன் டீஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஆற விட்டு அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். திருப்பி அதே கடையில் நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் விட்டு காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், மிளகாய் வற்றல், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிங்கோ. அப்புறம் மஞ்சள் பொடியும் அதில் போடுங்க. அதுக்கப்புறமா புளிக்கரைசல் நல்லா ஒரு ரெண்டு கப்லேருந்து மூணு கப் வரைக்கும் தண்ணி கெட்டியாக கரைச்சி அதில் விட்டுருங்கோ. தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கொதிக்க விடுங்கோ. ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு கெட்டியான அப்புறமா வறுத்து பொடி பண்ணியிருக்கிறத அதில் சேருங்கோ. அப்புறம் பச்சரிசி சாதம் வடிச்சது அதில் போட்டு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் போட்டு கருவேப்பிலை போட்டு வறுத்த நிலக்கடலையும் போட்டு கலந்து பைரவருக்கு நிவேத்தியத்துக்கு மிளகு புளி சாதம் தயார்.
ஓகே வியூவர்ஸ், அம்மா இன்னைக்கு சூப்பரான புளியோதரையும் பைரவருடைய கதைகளையும் சொன்னாங்க. நிச்சயமாக இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ. நன்றி, வணக்கம்.